வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 8/1/2024 திங்கட்கிழமை. அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஹைவேல இருக்கிறோம். சென்னையில் ஆரம்பித்த மழை திண்டுக்கல் வரையும் நிற்கவில்லை. பயங்கர மழை நைட்டு ஃபுல்லாக பாருங்க. வைப்பர் அங்கே போட்ட வைப்பர் இன்னும் நிறுத்தலை. இதுதான் இப்போதைக்கு நிலவரம். ஃபுல் அண்ட் ஃபுல்லும் மழை. புயல் தாக்கம் இருந்தால் கூட இவ்வளோ நீட்டுக்கு மழை பெய்யாது. அப்படியே கண்டினியூவாக மழை தான், கேப்பே கிடையாது. வைப்பர் ஆஃப் பண்ணவே முடியல. எல்லாருமே நைட்டு மழை அதிகமாக இருந்ததுனால நிறைய நிறைய பேர் அப்படியே சோர்ந்துட்டாங்க. ஏன்னா ரோடே தெரியல பாருங்கள், எவ்வளோ அப்படியே கருவாக அப்படியே கருமேகம் போல் ரோடு கரையில் இருக்குது. கண்டினியூவாக மழை பெஞ்சதுல ஒன்றும் பண்ண முடியல. நாங்களே திருச்சிக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் பிரேக் எடுத்துக்கணும். ஒரு மணி நேரம் ஒரு பெட்ரோல் பங்கில் விட்டு தூங்கி தான் எல்லாமே வண்டி எடுத்தோம். அது மாதிரி நிறைய பேர் சென்னையிலேருந்து வரக்கூடிய வண்டி லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வர எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படியே வண்டி நிறுத்திட்டாங்க. எல்லாருமே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்து தான் கிளம்புறாங்க. ஏன்னா மழை பெஞ்சிக்கிறதுனால வண்டி வந்து ரன் பண்ண முடியல. பார்த்து வாங்க நண்பர்களே. இது அநேகமாக எனக்கு இன்னும் கேரளா வரைக்கும் தொடருமோன்னு தோணுது. கிட்டத்தட்ட வந்துட்டோம். எவ்வளோ லென்த்தாக பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே புயல் இருந்தால் கூட திருச்சி வரைக்கும் தான் மழை பெய்யும். இது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லையே நெருங்குது. அந்த மழை அப்படியே குறையில பாருங்கள். வைப்பர் ஓடணும் ஓடபடியே இருக்குது. சபரிமலைக்கு வரக்கூடியவங்க பார்த்து வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டீலக்ஸ் வண்டி லாரியில் மோதிடுச்சு. ஃப்ரண்ட்டு ஃபுல்லாக அடிபட்டு எல்லாம் கிளியர் பண்ணிக்கிறாங்க. மழையில் வந்து எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் மெரிசல் ஆகிடுது எல்லாருக்குமே. அதனால் கொஞ்சம் பார்த்து ஓட்டுநர் சொந்தங்கள் நிதானமாக அவங்க வண்டியை ஓட்டுங்க. அவசரம் வேணாம், பொறுமை. அதிகாலை நேரம் தூக்கம் வரும். தூக்கம் வர மாதிரி இருந்தால் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு வாங்க, டீ சாப்பிடுங்க, பொறுமையாக வாங்க நண்பர்களே. இதுதான் காலை நிலவரம். இன்னும் போக போக எவ்வளோ வீடியோ போடுறேன் பாருங்கள்.
காற்று இல்லாமல் மழை பெய்யுது நண்பர்களே. காற்று கிடையாது, இடி கிடையாது, மின்னல் கிடையாது. அப்படியே சைலண்ட்டான மழை இது. சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சைலண்ட்டாக மழை ஃபுல்லாக பெஞ்சிக்குது. ஆக்ரோஷம் இல்லாமல் மழை மட்டும் ஸ்பீடாக பெஞ்சிக்குது.